Welcome to TamilTechToday. நம்ம சேனலை முதல் முறையா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வந்து ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து ஓகே பண்ணிட்டா போதும். நம்ம தமிழ் டெக் டுடே சேனல்ல போற வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து உங்களுக்கு இமெயில நோட்டிபிகேஷன் வந்து தரும். ஸோ இந்த வீடியோல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பட்டாசு சம்பந்தமான விஷயத்தை தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். வாங்க நேரடி வீடியோக்குள்ள போகலாம். ஸோ தீபாவளிக்கு வந்து இன்னும் வந்து 1.5 மாசம் வந்து டைம் இருக்கு. ஸோ இப்பவே வந்து நீங்க பட்டாசுகளை வந்து ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா பெஸ்ட் ரேட்ல வந்து வாங்கலாம். அதுவும் நீங்க வீட்டுல இருந்து ஆன்லைன் மூலமாக வந்து பட்டாசை வந்து ஆர்டர் பண்ணலாம். ஸோ ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, 9840610942. ஸோ இந்த நம்பருக்கு வந்து நீங்க கால் பண்ணி பட்டாசு டீடைல வந்து வாங்கலாம். ஸோ இதே நம்பருக்கு வந்து நீங்க கால் பண்ணி பட்டாசுகளை வந்து ஆர்டரும் போடலாம். ஸோ Crackers சம்பந்தமான எந்த டவுட்டா இருந்தாலும் சரி இந்த நம்பருக்கு வந்து நீங்க கால் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை நீங்க கிளியர் பண்ணிக்கலாம். சரி, இவங்களுடைய பிரைஸ் லிஸ்ட்டை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இவங்க பிராண்டட் Crackers மட்டும் தான் வந்து செல் பண்றாங்க. ஸோ நீங்க மற்ற ஷாப்ஸோட கம்பேர் பண்றப்போ ஒரு விஷயத்தை வந்து வெரிஃபை பண்ணிட்டு கம்பேர் பண்ணுங்க. அது என்னன்னா நம்ம கொடுக்குற இதே பிராண்ட் Crackers அவங்க சீப் அண்ட் பெஸ்ட்ல கொடுக்குறாங்களா அப்படின்றத கம்பேர் பண்ணுங்க. அதுதான் சரியான கம்பேரிசன். ஓகே, ஸோ 1 சவுண்ட் கிராக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து சூரியகலா தான். அடுத்து ஜெயின் Crackers டீலக்ஸ், இதெல்லாம் வந்து இந்த வருஷம் பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொன்னதுனால நம்மளால பிரைஸ் வந்து கோட் பண்ண முடியல. அடுத்து பிஜிலி Crackers, இதுவும் வந்து Suryakala brand. Flower pot sections, இதுவும் வந்து கம்ப்ளீட்டா வந்து உங்களுக்கு சூரியகலா பிராண்ட்ல வந்து உங்களுக்கு ஸ்டாக்ஸ் வந்து இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரவுண்ட் சக்கர்ஸ், கிரவுண்ட் சக்கர்ஸ்லயும் வந்து உங்களுக்கு சூரியகலா இருக்கு. பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஐஎன்லயும் வந்து ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ட்விங்க்லிங் ஸ்டார் கார்லாண்ட் Crackers நம்ம வந்து இந்த வருஷம் கொண்டு வரல. ஏன்னா வந்து கவர்மெண்ட் நார்ம் பிரகாரம் அது பண்ணக்கூடாது அப்படின்றதுனால வந்து நம்ம இங்க லிஸ்ட் அவுட் பண்ணல. அடுத்து பாம் செக்ஷன், பாம் செக்ஷன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நட்ராஜ் ஃபயர் ஒர்க்ஸ் பிளஸ் சூரியகலாவிலையும் ஒரு சில பாம் ஐட்டம்ஸ் வந்து ஸ்டாக்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ராக்கெட்ஸ் வந்து நார்மல் பிராண்ட்ல வந்து உங்களுக்கு அதுவும் வந்து வெல் நோன் பிராண்டு ப்ராடக்ட் தான் வந்து இருக்கு. அடுத்து சுட்டி ஸ்பெஷல் அப்படின்றதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் பிராண்டுடைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா மணி இன் the bank, அடுத்து ஓலா, உபர் ஃபவுண்டைன்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா Ajanta fire works, old is gold வந்து ஸ்டார்வெல், சோட்டா ஃபேன்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா அயகிரிவர், 2 இன்ச் பைப் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து அயகிரிவர் பிராண்ட்ல தான் வந்து நம்ம பண்றோம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச் வந்து பாத்தீங்க அப்படின்னா டெஸ்கோ. அடுத்து 3 இன்ச் வந்து பாத்தீங்கன்னா 3 இன்ச் பாத்தீங்க அப்படின்னா சாஸ்தா, 3.5 இன்ச் வந்து சூரியகலா, 4 இன்ச்சும் சூரியகலா. அதே மாதிரி வந்து சோனிலையும் வந்து உங்களுக்கு சூரியகலா, சாரி சோனிலையும் வந்து உங்களுக்கு 4 inch 3.5 inch pipe collections வந்து அவைலபிளா இருக்கு. ஃபவுண்டைன் வெரைட்டிஸ் ஐட்டம்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜ்கலா கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸ்பெஷல் ஃபேன்சி ஃபவுண்டைன் ராஜ்கலா, அடுத்து வந்து அஜந்தாவிலையும் ஒரு சில ஃபவுண்டைன்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டாக்ஸ் வந்து இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சோனி ஃபேன்ஸ் நாவல்டிஸ் தனியாவே வந்து கொடுத்துருக்கோம். மல்டி ஷாட்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் சூரியகலா பிளஸ் அயகிரிவர் ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸ்பார்க்லர்ஸை பொறுத்த வரைக்கும் கண்ணன் ஸ்பார்க்லர் சிக்கு பிராண்ட், நல்ல குவாலிட்டியான ஸ்பார்க்லர்ஸ் வந்து ஸ்டாக்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த ப்ரைஸ்ல இருந்து 50% வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட். இந்த ஆஃபர்ஸை கூடிய சீக்கிரம் வந்து நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.